புரிதல் என்பது அகம் பிரம்மம் என்பதுதானே. வாழ்க்கை சங்கல்பம் கூறுவது எதிர்வினை. வாழ்க்கை, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வருது என்னன்னு தெரியலையே. வாழ்க்கை நல சங்கமா? யாரு?
அது வாழ்க்கை நல சங்கல்பம் கூறுவது எதிர்வினை ஆகுமா? எதிர்வினை வாழ்க்கை நல சங்கல்பம்
வாழ்க்கை நல்ல சங்கல்பம் கூறுவதா? ஆ, சங்கல்பம்.
கூறுவது எதிர்வினை ஆகுமான்னு.
சரி சரி சரி. இப்போ இது வந்து அகம் பிரம்மம்ங்கிறதெல்லாம் இப்போ இது வந்து நம்ம சாஸ்திர ரீதியான ஒரு அணுகுமுறையில் பிரம்மம்ங்கிற ஒரு கான்செப்டெல்லாம் நம்ம எடுத்துக்கிடுறோம். பிரம்மம்னா உண்மையிலே என்னது? பிரம்மத்தை பற்றி நமக்கு தெரியுமா? சாஸ்திரங்கள் சொல்லுது, பிரம்மத்தை பற்றி சொல்லுது, ஆன்மாவை பற்றி சொல்லுது. இப்போ நம்ம இந்த இதை வந்து நம்ம நான் யாருங்கிறதுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த அகம் பிரம்மங்கிறதெல்லாம் இப்போ பிரம்மம்னா என்னன்னு சொல்லி பார்த்தா சாஸ்திரங்கள் சொல்லுது. பிரம்மம்னா உண்மையிலே என்ன? பிரஜானம் பிரம்மம்னு சொல்லி பிரம்மத்துக்கு இலக்கணம் சொல்லப்படுது. அது ஒரு பிரக்ஞை வடிவாக இருக்குங்கிறது தான் சாஸ்திரங்களுடைய கூற்று. அந்த பிரம்மம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் சத்து சித்து ஆனந்தம்ங்கிற மாதிரி ஒரு மூணு அம்சமாக இருக்கிறதாக. அதான் மூணு கிட்டத்தட்ட ஒரே அம்சம்தான், அது தான் இருக்குது. பிரம்மத்தை தவிர வேறு ஒன்றுக்குமே இருப்புத்தன்மை கிடையாது. அது வந்து சும்மா ஜடமாக இல்லை, அது வந்து ஒரு சைதன்யமாக இருக்குது, ஒரு அறிவுத்தன்மையாக இருக்குது, அறியக்கூடிய தன்மையாக இருக்குது. அதுதான் பிரக்ஞை, பிரஜானமாக இருக்குது. அது வந்து ஆனந்தமாக இருக்குங்கிறது சிலவங்க ஆனந்தம்னா ஒரு அனுபவங்கிற மாதிரி எடுக்க முடியாது, அதை அனந்தம்னு தான் எடுத்துக்கிடுறது. அதை ஆனந்தம்ங்கிறது வந்து ஒரு பேர் சொன்னாலும் கூட அது அனந்தம்ங்கிற ஒரு குவாலிட்டி தான். அனந்தம்னு சொன்னால் அளவிட முடியாது, அதுக்கு தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாது, அதை வந்து விவரிக்கவே முடியாதுங்கக்கூடிய ஒரு டிஃபைன் பண்ணவே முடியாது. டிஃபைன் பண்ண முடியாத அளவில் இருக்கிற ஒரு பிரக்ஞை. இப்போ நாம் என்னன்னு சொல்லி சொன்னால் எதை புரிஞ்சுக்கிட்டாலுமே அது புரிஞ்சிட்டோன்னு சொன்னாலே அதை டிஃபைன் பண்ணிடுறோம். நம்ம பிரம்மம்னு சொல்லி சொன்னாலே என்ன சொல்கிறோம்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் டிஃபைன் பண்ணிடுறோம். பிரம்மங்கிற வார்த்தை இப்படி தான் சொல்லி டிஃபைன் பண்ணிடுறோம். இப்போ உண்மையிலே நாம் வந்து இப்போ நாமளோட யாருன்னு சொல்லி நம்மளை நாமளே ஒரு கொஸ்டின் பண்ணி கேட்டோம்னு சொன்னால் நாம் யாருன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே நம்முடைய நிஜஸ்வரூபங்கிறது அந்த பிரக்ஞை தான் நம்முடைய நிஜஸ்வரூபம்.
ஆனால் பிரக்ஞைங்கிறது யாருக்கும் தெரியாமல் இருக்கா? எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யுது. நமக்கு வந்து நம்முடைய உண்மையான சொரூபம் வந்து ஒரு உணர்வு தன்மையாக இருக்கிறோம், உணரக்கூடிய தன்மையாக தான் இருக்கிறோம். நம்ம ஜடப்பொருள் இல்லை, அறிவில்லாத பொருள் இல்லை, ஒரு அறிவோடு கொடுக்கக்கூடிய ஒரு அறியும் தன்மையோடு இருக்கிறோம், ஒரு கான்சியஸ்னஸோடு இருக்கிறோம். அந்த கான்சியஸ்னஸோடு இருக்கிறோங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த கான்சியஸ்னஸ் வந்து அது அதன் அளவில் எப்படி இருக்குங்கிறது வந்து அது ஒரு விளக்கம் இல்லாமல் இருக்குது. ஆனால் அதுதான் எல்லாத்துக்கும் விளக்கமாக இருக்குது. ஆனால் அது அதன் அளவில் தன்னைத்தானே விளக்க வேண்டிய அவசியம் இல்லாத நிலையில் அது ஒரு தனித்தன்மையோடு இருக்குது. அதுக்கு எந்த விதமான ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லாதபடி ஒரு பேசிக்கல் கான்சியஸ்னஸாக இருக்குது. அதுதான் வந்து பிரக்ஞைன்னு சொல்கிறோம், பிரக்ஞானம்னு சொல்கிறோம். இதுதான் நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டு, நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டு அதுதான். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக நம்ம வந்து இப்போ நம்ம கை இருக்குது, இந்த கையை வச்சு ஒரு நெருப்பை தொடுறோம். நெருப்பை தொடனா கையெல்லாம் சூடாயிரும். இப்போ நம்ம வந்து ஒரு குளிர்ந்த ஒரு ஐஸ் வாட்டர் தொடுறோம், கையெல்லாம் ஜில்லுன்ட்டு மாறிடுது. இப்போ நம்ம நெருப்பையோ ஐஸ் வாட்டரையோ தொடலை, இப்போ நம்ம கை என்ன உணர்வோடு இருக்கும்? கைக்கு எந்த உணர்வுமே கிடையாது. ஏன்னா அது இருக்கிறது தெரியாமல் இருக்குது. ஆனால் அது இப்போ நம்ம வந்து கை வந்து நெருப்பை தொடும்போது சூடாயிட்டுங்கிறனால இப்போ கையினுடைய சொரூபம் வந்து சூடான தன்மைன்னு சொல்லி சொன்னால் அது சரியான உண்மை இல்லை. அதே மாதிரி கை வந்து குளிர்ந்த தன்மையோடு இருக்குன்னு சொன்னாலும் உண்மையானது இல்லை. உண்மையிலே ரெண்டுக்கும் ஆதாரமாக இருக்குது. அந்த ரெண்டுக்கும் ஆதாரமாக இருக்க தன்மை தான் வந்து அதனுடைய நிஜஸ்வரூபங்கிறது. அப்போ நம்முடைய பிரம்மம், நம்முடைய நிஜஸ்வரூபம் பிரம்மம்னு சொல்லி சொன்னாலும் கூட அது வந்து இருக்கிறது தெரியாமல் இருக்குது, அதில் ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அதனுடைய வெளிப்பாடு எக்ஸ்ப்ரெஷனில் தான் பிரச்சனை வருது. அந்த எக்ஸ்ப்ரெஷனில் வந்து சூடாக வருது குளிராக வருதுங்கிற மாதிரி நம்முடைய ஒரு உணர்வு, நம்முடைய இதுகள் எல்லாமே என்னென்னு சொன்னால் நம்முடைய நிஜஸ்வரூபம் வந்து கான்சியஸ்னஸாக இருந்தாலும் நம்ம உடல் மூலமாக வெளிப்படும் போது பாடிலி கான்சியஸாக வருது. அது மனோரீதியாக வெளிப்படும் பொழுது சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸ், மென்டல் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்கிறோம், மன உணர்வாக வருது. இப்போ பாடிலி உணர்வை விட கூட பாடிலி உணர்வுங்கிறது ஒரு பெரிய மேட்டராக எடுத்துக்கிட்டல. மனோரீதியான உணர்வை தான் நம்ம பிரச்சனையான உணர்வாக எடுத்துக்கிறோம். மனசில் வந்து ஒரு இன்ப துன்ப அனுபவத்தை வந்து மனதில் உள்ள இன்ப துன்ப அனுபவம் தான் நம்ம ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறோம். யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க எதை சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க மனோரீதியான பிரச்சனையை தான் சொல்கிறாங்க. நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் மனோரீதியான பிரச்சனையை தான் சொல்கிறாங்க, நம்ம உடல் ரீதியான பிரச்சனையை சொல்லலை. ஏன்னா உடலுங்கிறது வந்து ஆரோக்கியமான உடல் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்கும். நோய் வந்தால் மட்டும்தான் உடலுக்கு ஒரு பிரச்சனை, மற்றபடி என்னன்னு சொன்னால் அதுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ இதில் என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மனசை பொறுத்தளவில் பிரச்சனை வராமலே அது பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிடும். அப்போ தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் அது கிரியேட் பண்ணிக்கிடும். அப்போ இந்த மனதை பொறுத்தளவில் தான் உண்மையிலே ஒரு பிரச்சனை நமக்கு தெரிய வேண்டியிருக்கு. அதனால் இப்போ மனதினுடைய இயக்கங்கிறதெல்லாம் வந்து இந்த பிரம்மத்தினுடைய வெளிப்பாடுகள் தான். இப்போ அதுக்காக அது பிரம்மம் இல்லைன்னுட்டு அர்த்தம் இல்லை. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாமே பிரம்மமயம், சர்வம் பிரம்மமயம்னுட்டு சொல்லும் பொழுது அந்த வெளிப்பாடுமே பிரம்மத்தினுடைய அம்சமாக நாம் எடுத்துக்கிடுறதுங்கிறது ஒரு வழி. இப்போ இதுவுமே எத்தனையோ நம்ம வந்து எல்லாமே இறைவன், எல்லாமே இறைவன் செயல்னு எடுத்துக்கிடுற மாதிரி எல்லா அனுபவங்களுமே இறைவனுடைய அனுபவம், எல்லா அனுபவங்களுமே பிரம்மத்தினுடைய அனுபவம், எல்லா எக்ஸ்பிரஷனுமே பிரம்மத்தினுடைய எக்ஸ்பிரஷன். நம்ம மன உணர்வாக இருந்தாலும் சரி, நம்ம இன்பம் வந்தாலும் சரி பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு, துன்பம் வந்தாலும் பிரம்மத்தினுடைய வெளிப்பாடுன்னு சொல்லி அப்படி நாம் வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டதும் கூட அது சிலவங்க யாருக்கோ சிலருக்கு வந்து அதனாலேயும் கூட ஒரு சில சாந்திகள், ஒரு சில ஒரு ஒரு மன சமன்பாடு ஏற்பட்டு அந்த Liberation வர்றதுக்கு வாய்ப்பாயிருக்கு. ஆனால் இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு வழி. ஆனால் அது இது எதை நம்ம பேஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால், நம்ம சாஸ்திரங்கள் வந்து நம்மளுடைய நிஜஸ்வரூபம் வந்து பிரம்மஸ்வரூபம்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொன்னதுனால அதை நம்பி அதனுடைய விசுவாசத்தின் பேரில் நாம் அப்படி தானே சொல்லி நினச்சிக்கிட்டது. மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த பிரஜானத்துக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா பிரச்சனை எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பிரஷனில் தான் பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த எக்ஸ்பிரஷனில் உள்ள பிரச்சனை வந்து உண்மையிலே எங்கே வந்து என்னன்னா நம்ம சால்வ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சால்வ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்கிற இடத்துல நாம் ஏதோ சில தியரிகள் சில இதுகளெல்லாம் வச்சுக்கிட்டு அதை நம்ம மீட் பண்ணுறதுக்கு தயாராகிறோம். அதனால் நமக்கு உண்மையிலே வந்து அங்கே எந்த தியரியுமே வேண்டியதில்லை, ஒரு தியரியுமே தேவையில்லை. அதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஏதாவது ஒரு பொருள் இருந்ததுன்னு சொன்னால் அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். ஒரு நிழலை சரி பண்ணுறதுக்கு நம்ம எந்த முயற்சியுமே தேவையில்லை. நம்ம கனவை சரி பண்ணுறதுக்கு நம்ம எந்த முயற்சியுமே தேவையில்லை. அதே மாதிரி என்னென்னு சொன்னால் நம்ம வரக்கூடியது எல்லாமே ஒரு வெளிப்பட்ட ஒரு தனி தானாக வெளிப்பட்டு தானாக மறையக்கூடியது. அதனால் நம்ம வந்து அதை அங்கே ஒன்றுமே செய்கிறதுக்கு வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து நான் அகம் பிரம்மம்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நம்ம அகம் பிரம்மம்னு சொல்லி நம்ம சொன்னாலும்னாலுமே அது என்ன ஆயிடுச்சுன்னா நாமளை வந்து ஏதோ ஒரு வகையான ஒரு லாங்குவேஜுக்குள்ளே கொண்டு போகிறோம். உண்மையிலே பிரம்மங்கிறது ஒரு லாங்குவேஜே கிடையாது. அது எந்த லாங்குவேஜ் நம்ம எடுத்தாலுமே அது பிரம்மத்திலிருந்து நழுவுன ஒரு அம்சம்தான். அது பிரம்மத்தினுடைய ஒரிஜினல் ஸ்டேட் கிடையாது. நான் பிரம்மம்னு சொல்கிறதே கூட பிரம்மம் கிடையாது. அது எல்லாமே அந்த மனதினுடைய வெளிப்பாடு தான். இப்போ அந்த மனது வந்து அப்படி சொல்கிறதே வந்து ஏதோ ஒரு வகையில் தன்னை சரி பண்ணுறதுக்கான ஒரு ஆயத்தம் தான். தன்னை சரி பண்ணுறதுக்கான ஒரு போராட்டத்துக்கு தான் அது ஆயிடுது. ஆனால் இது யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஒரு தப்பாகவே ஒன்றும் பண்ணினாலும் கூட அதனால சிலவங்க பலன் பெற்றுறாங்க. அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். எப்படி எல்லாமே இறைவன் செயலின்ட்டு எடுக்கிறதுனால சிலவங்களுக்கு பலன் கிடைக்குது, சிலவங்க எல்லாமே பிரம்மத்தினுடைய செயலின்ட்டு எடுத்தாலும் பலன் கிடைக்குது. அப்படி ஏதோ ஒரு அதே மாதிரி எல்லாம் இறைவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி ஒரு மனசில் வந்து ஒரு சரணாகதிக்கு போனாலும் பலன் கிடைக்குது. இப்படி எல்லாத்துலேயுமே பலன் இருக்குது.
ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த பலன்லாம் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு கிடைக்கும். இப்போ நாம் சொல்கிறது என்னென்னு சொன்னால், நமக்கு அங்கே ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லைங்கிற நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இது வந்து ஒரு சர்வசாதாரணமான விஷயமா, ஏன்னா இது வந்து ப்ராக்டிக்கலாகவும் உண்மையிலேயே ஒரு நிதர்சனமான உண்மை. இது வந்து நம்ம வந்து எந்த ஒரு கான்செப்டுக்குள்ளேயும் போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற ஃபேக்டை பார்த்து ஃபேக்டை ஃபேக்டாக புரிஞ்சுக்கிடுறோம். நிதர்சனமான உண்மையாக நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம எந்த தத்துவத்துக்குள்ளேயும் நம்ம நுழைஞ்சு நம்மளை வந்து சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எந்த கான்செப்டுக்குள்ளேயும் நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. எது இது யதார்த்தமாக இருக்கோ, எது வந்து நேச்சுரலாக இருக்கோ, எது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கோ, அதை வந்து நம்ம வந்து அந்த ப்ராக்டிக்கலாகவே நம்ம பார்க்குறோம். அப்போ அறிவை அறிவுபூர்வமாகவே நம்ம எடுத்துக்கிடுறோம். அந்த நிலையிலன்னு சொன்னால் எது நிகழுதோ அதை எடுக்கிறதுக்கு வந்து நம்ம தத்துவங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவுது. ஆனால் அது வந்து ஒரு டைரக்டான உண்மையை, நேரடியான உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அவ்வளோ சுற்றி வளைச்சி போக வேண்டிய அவசியமே கிடையாது.